பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நல்லவர் 7 முறை வீழ்ந்தாலும் எழுந்து நிற்பார், பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர். For a righteous man falls 7 times and rises again, but the wicked are overthrown by calamity. நீதிமொழிகள் அதிகாரம் 24 வசனம் 16. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து தூய்மையாக நேர்மையோடு வாழ்பவர்களோடு இதயத்தில் என்றும் வாழ்கின்றார். நேர்மையானவரை நேர்மையற்றவர்கள் வாழ்வில் வஞ்சித்து அவரை கீழே தள்ள முடியாது. ஏனென்றால் அவருடைய தன்னம்பிக்கையாய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். அந்த நேர்மையானவரை எத்தனை முறை வீழ்த்த முயற்சி செய்தாலும் அத்தனை முறையும் அவரை தூக்கி நிறுத்துவதற்கு அவரிடம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். இந்த மாபெரும் Aseervatham நேர்மையானவர்களுக்கு மட்டுமே உரியது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம் நான் தாழ்ந்த காலத்தில் பிரிந்த பின்னும், நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. எந்த மேனி தழுவிய இளம் தென்றல் சொந்த தாய் கடலோடு கலந்த பின்னும், எந்த மேனி தழுவிய இளந்தென்றல் சொந்த தாய் கடலோடு கலந்த பின்னும், எந்தன் பாதையின் விளக்காய் பகலவனும் வந்த காரிருள் மாயையால் மறைந்த பின்னும், நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ? தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ? தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ.